Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளி ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம லட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் கடல மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளராலேயே 2 டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பாகு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை கரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இதை நம்ம அடுப்பில் வச்சு இது மூழ்கிற அளவுக்கு ஜலம் குத்திக்கலாம். இந்த அளவுக்கு ஜலம் குத்தின்ட்டு இதை பாருங்கள், ஃபுல்லாக மூழ்கிடுத்து. இப்போது நம்ம அடுப்பை மூட்டிக்கலாம். இது பாகு ரெடி ஆகட்டும். ஒத்த கம்பி வரணும், இது ஒன் ஸ்டிக் வரணும். வந்த உடனே நம்ம இதில் பாகு ரெடி ஆன உடனே பார்க்கலாம். இப்போது நம்ம மாவு கரைச்சிக்கலாம் பூந்தி பண்ணுறதுக்கு. இப்போது இந்த ஒரு கப்பு இதை கடல மாவை இதில் போட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பு இது எடுத்து வச்சுருக்கேன்ல கடல மாவு, அதை இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குத்தி நம்ம கரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி குத்தி கட்டி உருண்டை இல்லாத நல்லா கரைச்சிக்கணும். ஒரு இது கூட இருக்கக்கூடாது. இது வந்து தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் அடுத்தது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் பூந்தி வந்து முத்து முத்தாக உழுவும் நல்லா. இப்போது இதை கரைச்சின்ட்டு பார்க்கலாம். இப்போது இதில் நம்ம நல்லா கரைச்சின்ட்டோம். இப்போ பாருங்கள், இதில் துளியோண்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். ஜீராவில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கலர் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். லைட்டாக தான் நான் குத்தின்னு இருக்கேன்.
வாவ், இதில் அழகாக வருது.
இதை நம்ம கரைச்சின்ட்டு இப்படியே இது இருக்கட்டும். அதுக்குள்ளே அந்த பக்கம் நான் எண்ணெயும் வச்சுருக்கேன் பூந்தி தேய்க்கிறதுக்கு. எண்ணெயும் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம ஜீரா எந்த நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த மாதிரி வரும்போது நம்ம துளியோண்டு பால் குத்திக்கலாம். சர்க்கரையில் ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா கூட அது அப்படியே ஒரு ஓரமாக வந்துடும். நான் வந்து ஒரு ஸ்பூன் பால் குத்தின்னு இருக்கேன். அது இப்படி இந்த ஓரமாக வரும். வந்ததுன்னா நம்ம அதை எடுத்துடலாம், அழுக்கலாம். அதுக்காக தான் வருது பாருங்க. இந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்து இப்போது இதில் நம்ம கொஞ்சோண்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான் குத்திருக்கேன். இப்போது இது அடுத்தது ஜீரா வந்துருக்கா என்னன்னு பார்க்கணும். நம்ம இப்படி அதை இப்படி குத்தி பார்த்தா கொஞ்சம் கனமாக இருக்கும் கைக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போது வந்துருத்தான்னு நம்ம பார்க்கலாம். இந்த பாருங்க, கைக்கு கொஞ்சம் கனத்துன்னு இருக்கு.
இங்கே வச்சு காட்டப்போ தான் தெரியும். கிட்டக்க வா.
இதை பாருங்க, கட்டாகிறதுல இது மாதிரி கட்டாகக்கூடாது, இன்னும் நல்லா வரணும். ஒரு கொதி கொதிக்கட்டும் இன்னும். இப்போ வந்துருத்தா பார்க்கலாம். இதை எப்படி தொட்டு
கிட்ட ஃப்ரேம் இங்கே தான் இருக்கு.
இப்படி பார்க்கணும்.
இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு இப்போது இதை பாருங்கள், ஒன் ஸ்டிக் வருதா?
தெரிலம்மா, நீ கிட்டக்க வாம்மா.
இதுதான் பதம். இது பாருங்கள், நல்லா வருது பாருங்கள். இப்போது இது ஒத்த கம்பி பதம் வந்துடுது. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதை அப்படியே இறக்கி கீழே வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பூந்தி தேய்ச்சிக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் மாற்றிக்கலாம். இந்த பக்கம் இருக்கிறத பெரிய பெருசில் மாற்றிக்கலாம். இப்போது இதில் எண்ணெய் காஞ்சின்னு தான் இருக்குது. இப்போ எண்ணெய் காயறது காயட்டும். இது ரெடி ஆகிட்டா இந்த பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுதான்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு குத்தி காஞ்சிடுது. இப்போ நம்ம பூந்தி தேய்க்கலாம். இந்த மாதிரி பூந்தி தேய்க்கிற கரண்டி கடையில் கிடைக்கும். நான் வாங்கினா தான் அதில் நம்ம பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து இதில் குத்தலாம். குத்தினோன்னா அதுவாகவே உழும் பாருங்க. இப்படி இப்படி பண்ணினோன்னா அழகாக முத்து முத்தாக உழும்.
சிம்ல வச்சு பண்ணணும் இல்லைம்மா?
ஆமாம், ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். இப்போது அடுத்தது இன்னும் கொஞ்சம் குத்திக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ அழகாக தேய்ச்சிருக்கோம் பார்த்தீங்களா? சூப்பராக முத்து முத்தாக உழுந்திருக்கு. இது நல்லா வேகட்டும். வேகணும்னா என்ன, ஒரு 75% வெந்தால் போதும். நம்ம லட்டுக்கு தான் எடுத்துக்கலாம். காரா பூந்திக்குனா நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கணும். இப்போ இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு வடிகட்டுறதில் எடுத்து வச்சுட்டோம்னா அது எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த கரண்டி எடுத்து வச்சுட்டு இதை யூஸ் பண்ணுறேன் பாரு, லூஸ் மாதிரி பாரு. இதுன்னா ஒரே அள்ளில் வந்துடும்.
ம் ம்.
நான் அது இல்லாத சட்டுவத்தை எடுத்துட்டேன் பாருங்க. இதுனா ஈஸியாக இருக்குது கொஞ்சம். அதுலேயுமே குட்டி முத்தெல்லாம் உழருது. ஓ, அடுத்தது குத்திக்கலாம். இப்படி கரண்டி ஆட்டினாலே போதும், சூப்பராக உழுந்துரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். நம்ம மீதி இருக்கிற மாவையும் இதில் குத்திக்கலாம். குத்திட்டு அதையும் தேய்ச்சிக்கலாம்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துட்டு பார்க்கலாம்.
இப்போது நம்ம எல்லாத்தையும் பூந்தி சலிச்சு எடுத்துட்டோம். இப்போது இதுக்கு நம்ம ஏலக்காய் பொடி, கிராம்பு, டைமண்ட் கல்கண்டு போட்டுட்டா சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா பாட்டி பண்ணும்போதெல்லாம் போட்டிருக்கா. முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பை அந்த எண்ணெயிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த சூட்டில் வறுத்தா போதும். இது நல்லா வறுப்பட்டு எடுத்து எடுத்துடலாம். எடுத்து இதில் போட்டுடலாம், லட்டுல போட்டுடலாம், பூந்தியில். இப்போது நம்ம எல்லாத்தையும் பாகுல போட்டு எப்படி கலர்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் முந்திரி பருப்பையும் வறுத்து போட்டுட்டோம். இந்த ஜீரால நம்ம இந்த ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கிராம்பு இதில் போட்டுக்கலாம். கிராம்பு இதை போட்டு ஜீரால கலந்துட்டு நம்ம இதை எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இப்போது இதுலேயே நம்ம இந்த டைமண்ட் கல்கண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இது கொஞ்ச நாழி எல்லாத்தையும் இது வந்து இந்த பூந்தி வந்து இழுத்துக்கணும். இந்த ஜீராவெல்லாம் இழுத்துக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பண்ணும்போது பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட லட்டு எல்லாமே பிடிச்சி ரெடி ஆகிடுது. ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சாச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பார்க்கலன்னா பண்ணி பாருங்கள். நான் கரெக்டாக ஒரு டம்ளர்னால் 200 கிராம் தான் கடல மாவு போட்டுட்டேன். அதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ லட்டு வந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு கூட வேணும்னா அந்த மாதிரி 2 பங்காக போட்டுக்கோங்க, இல்லை 3 பங்காக போட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.